கருகருன்னு முடி வளர கருவேப்பிலை சாதம் செய்யலாம் வாங்க. உடம்புக்கும் ஹெல்த்தியானது, நம்ம முடிக்கும் ஹெல்த்திங்க. நல்லா கருப்பாக முடி வளரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இதில் காரத்துக்காக 2 காஞ்ச மிளகா போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதங்கந்தோம் நாம் வடித்து ஆற வச்சு சாதத்தை இதில் போட்டுக்கின்னு இந்த கருவேப்பிலை பொடியை இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கைவிடாமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக நெய் சேர்த்து கிளறி விட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த கருவேப்பிலை பொடி எப்படி செஞ்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் ரெட் ஹார்ட் கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.